Hello friends, welcome to Veejos vlog. இன்றைக்கி Veejos vlog சேனலில் காலையில் மூணு மணிக்கே எழுந்து prahma muhurtha poojai செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னா வீடு வந்து க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் சாமி ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிற எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். இருந்தாலுமே இன்றைக்கி காலையில் மூணு மணிக்கு எதுக்காக எழுந்தேன் அப்படின்னா, சீக்கிரமாக prahma muhurtha poojai முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் mysore கிளம்புறோம். mysore எதுக்காக போகிறோன்னா chamundeshwari கோயிலுக்கும் அதுக்கப்புறம் வந்து mysore பேலஸும் பார்த்துட்டு வரதுக்காக. குழந்தைங்க இப்போ வந்து டென் டேஸ் லீவில் இருந்தாங்க இல்லையா, சரி அவங்கள எங்கேயாவது கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு நாள் ட்ரிப்பாக நாங்கள் mysore பிளான் பண்ணியிருக்கோம். prahma muhurtha poojai இன்றைக்கி நாலரை மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் எத்தனை விளக்கு ஏற்றுவோமோ அதை ஃபஸ்ட்டு ஏற்றிக்கணும். அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு அஞ்சு விளக்கு வச்சுருப்போம் இல்லையா, அகல் விளக்கு, அதை ஏற்றிக்கணும். இன்றைக்கி சாமிக்கு பிரசாதம் பார்த்தீங்கன்னா பால் தான் வச்சுருக்கேன். எப்பயும் பிரசாதம் கூடயே சாமிக்கு வந்து தண்ணியும் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணியில் வந்து ஒரு மூணு இலை துளசி இலை போட்டு வைக்கணும். பிரம்ம முகூர்த்த நேரம் காலையில் மூணுலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே அஞ்சரை மணிக்குள்ளே நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சிடணும். நேற்றே பார்த்தீங்கன்னா சாமிக்கு வைக்கிற விளக்கு, அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த விளக்கு, இது எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டு சாமி ரூமும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் நான் படுத்தேன். காலையில் எழுந்திரிச்சி இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருந்தோம்னா கரெக்டான டைமில் நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையை செஞ்சு முடிக்க முடியாது. அதனால் முடிஞ்ச அளவு ஒரு நாள் முன்னாடியே எந்தெந்த வேலையை முடிக்க முடியுமோ அந்தந்த வேலையை முடிச்சிடுறது. காலையில் வந்து சீக்கிரமாக பிரம்ம முகூர்த்த பூஜையை செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். prahma muhurtha poojai செய்யும் போது கற்பூரம் காட்டி மணி அடித்து காலையில் சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது. நம்ம சாமி கும்பிட்டு முடித்த வாட்டி உங்களுக்கு எவ்வளோ நேரம் டைம் கிடைக்குதோ அவ்வளோ நேரம் சாமிக்கிட்ட உக்காந்தி உங்களுக்கு தெரிஞ்ச பாடல் இல்லைன்னா சாமி மந்திரம் அதை ஏதாவது சொல்லி நம்மளுடைய வேண்டுதலையை மனசில் நினச்சி நம்ம பாடும்போது கண்டிப்பாக நம்ம வேண்டுதலை நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை எனக்கு எந்த சாமி பாடல் எந்த மந்திரமும் தெரியாது அப்படிங்கும்போது ஓம் நம சிவாய மட்டும் சொல்லி மனசில் வந்து நம்ம வேண்டுதலையை நினச்சி prahma muhurtha poojai செய்யும் போது நம்ம வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு காலையில் எட்டு மணிக்கு எங்களுக்கு பெங்களூரில் மைசூருக்கு ட்ரெயின் இருந்தது. பத்தரை மணி போல் mysore வந்து ரீச் ஆகிட்டோம். mysore ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்தோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து பஸ் ஏறி chamundeshwari மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். chamundeshwari மலைக்கு போகிறதுக்கு பஸ்ஸில் ஒரு டிக்கெட் வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வாங்குறாங்க. நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மலைக்கு போகிற நேரம் பார்த்திங்கன்னா முப்பதுலேருந்து ஒரு நாற்பது நிமிஷம் ஆகுது. நம்ம போகும்போதே நம்ம அரண்மனை இதெல்லாமே பார்த்துட்டே வரலாம். மலை ஏறும்போது பார்த்திங்கன்னா mysore நகரமே ரொம்ப அழகாக தெரியும். இதில் வந்து பேலஸ், அதுக்கப்புறம் லலிதா மால் எல்லாமே பார்க்க முடியும்.
இந்த chamundeshwari கோயிலுக்கு வரதுக்கு பார்த்தீங்கன்னா பஸ்ஸு மட்டும் இல்லை, படியேறியும் வர முடியும். ஆயிரம் படிகள் கட்டியிருக்காங்க. அந்த படியில் நடந்து வரும்போது நிறைய சின்ன சின்ன கோயில்களை நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எட்நூறாவது படியில் பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட நந்தி சிலையும் நம்ம பார்க்க முடியும். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா படியேறி வர்றதுக்கு டைம் இல்லை. ஏன்னா நாங்கள் பஸ்ஸில் வரும்போதே மதியானம் ஆயிடுச்சு. மதியானம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து நட சாத்திடுவாங்க. அதுக்கப்புறம் மூணு மணிக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நாங்கள் சாமுண்டீஸ்வரியை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் mysore பேலஸ் பார்த்துட்டு நைட்டு ஏழு மணி போல் எங்களுக்கு ரிட்டன் ட்ரெயின் இருக்குது. அதனால் நெக்ஸ்ட் டைம் வரும்போது நாங்கள் படியேறி வரலான்னு சொல்லிட்டு இந்த தடவை நாங்கள் பஸ்லேயே வந்துட்டோம். நாங்கள் பெங்களூரில் செட்டில் ஆகி ஏழு வருஷம் ஆகுது. நான் ஏழு வருஷமாக இந்த chamundeshwari கோயிலுக்கு வரணும்னு நினச்சிட்டே இருக்கேன். ஆனால் ஒரு நாள் கூட அதுக்கான சூழ்நிலையே அமைஞ்சதில்லை. இப்போ வந்து திடீர்னு இந்த chamundeshwari கோயிலுக்கு வர வேண்டிய எனக்கு பாக்கியம் கிடச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அதுக்கு வந்து நான் prahma muhurtha poojai செஞ்சிட்ருக்க டைமில் இந்த chamundeshwari தரிசனம் கிடச்சது எனக்கு ரொம்ப பெரிய பாக்கியம் தான் சொல்லணும். பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, கடவுளை பார்க்கறதுக்கு நாம் மனசு மட்டும் வச்சா போதாது, கடவுள் மனசு வச்சு நம்மளை வந்து அழைக்கணும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இந்த chamundeshwari அம்மன் ஏழு வருஷம் கழித்து இன்றைக்கி தான் மனசு வச்சு எங்களை அழைச்சிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நானும் குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் வரோம். ஹஸ்பண்ட் வந்து நிறைய டைம் வந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த mysore சரௌண்டிங்கில் தான் ஒர்க் பண்ணுறதுனால அவங்களுக்கு அடிக்கடி டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. இங்கே சாமி பார்க்குறதுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா நூறுரூவா, அதுக்கப்புறம் முப்பது ரூபா, அதுக்கப்புறம் ஃப்ரீ தரிசனமும் இருக்குது. ரொம்ப கூட்டம் அதிகம் இருக்கிற நேரத்தில் விசேஷமான நாட்களில் மட்டும் டிக்கெட் வந்து நூறுரூபா விலை. இல்லைன்னா நார்மலான நாட்களில் வந்து நூறுரூவா டிக்கெட்டு வந்து ஐம்பது ரூபாய்க்கு கூட விற்பாங்க. நாங்கள் வந்து இப்போ முப்பது ரூபா டிக்கெட் தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்திருந்த டைம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா பக்கமுமே ஸ்கூல் வந்து பத்து நாள் லீவ் விட்டுருக்காங்க இல்லையா, அதனால் பயங்கர கூட்டமாக இருந்தது. நூறுரூவா டிக்கெட்டில் நிறைய கூட்டம் இருந்தது. ஆனால் நாங்கள் போன முப்பது ரூபா டிக்கெட்டில் அந்தளவுக்கு கூட்டமே இல்லை. ஃப்ரீ தரிசனமும் காலியாக தான் இருந்தது. கொஞ்சம் ஆளுங்க தான் போயிட்டு இருந்தாங்க. அங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய குரங்குங்கள்லாம் இருந்தது. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே வந்தோம். இப்போ மெயின் என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். மெயின் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பெரிய கதவு வெள்ளியாலேயே செஞ்சு வச்சுருந்தாங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நூறுரூவா டிக்கெட் எடுத்தவங்கள சாமிக்கு ரொம்ப பக்கத்தில், முப்பது ரூபா டிக்கெட் எடுத்தவங்கள இன்னும் கொஞ்சம் தூரத்தில், அந்த மாதிரிலாம் பார்க்க விடுறதில்ல. ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்ததும் நூறுரூவா டிக்கெட் ஃப்ரீ தரிசனம், முப்பது ரூபா டிக்கெட் எதுவாக இருந்தாலும் ஒரே லைனில் தான் விடுறாங்க. சாமி தரிசனம் நல்லபடியாக பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. உள்ளே வந்து வீடியோ எடுக்க அலௌடு இல்லை. வெளியே வந்ததுக்கப்புறம் வெளியவும் chamundeshwari அம்மனை வச்சுருக்காங்க. இந்த அம்மனை தான் வெளியே வந்து ஊர்வலம் எடுத்துகிட்டு போகிறது. அதுக்கப்புறம் தசரா டைமில் வந்து யானை மேலே ஊர்வலமாக எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே வந்து பிரசாதமாக லட்டு கொடுக்குறாங்க. நூறுரூவா டிக்கெட் வாங்கினா ஒரு லட்டு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இல்லைன்னா ரெண்டு லட்டு முப்பது ரூபாய்க்கு நம்ம காசு கொடுத்து வாங்கிக்கலாம்.
கோயிலோட தலபுராணமாக என்ன சொல்கிறாங்கன்னா, சிவபெருமான் கோவத்தில் அம்மனை வந்து தூக்கி நடனம் ஆடும்போது அப்போ விஷ்ணு பகவான் அவங்களோட சக்கரத்தால் அம்மனை வந்து ஐம்பத்தோரு பாகங்களாக வெட்டி பூமியில் வந்து விழுந்ததாக சொல்கிறாங்க. அதில் வந்து அம்மனோட தலைமுடி விழுந்த இடம் தான் இந்த chamundeshwari கோயில். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஆட்சி செஞ்ச மகிஷாசுரனை வந்து இந்த அம்மன் வந்து வதம் செஞ்சு இந்த ஊர் மக்களை வந்து காப்பாத்துனதாகவும் சொல்லப்படுது. அங்கேயே அந்த மகிஷாசுரனுடைய சிலையும் வச்சுருந்தாங்க. இந்த மகிஷாசுரன் பேரால தான் இந்த ஊருக்கு மைசூர்னு பேர் வந்ததுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு அடுத்ததாக வந்து பேலஸ்க்கு தான் போக போகிறோம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பேலஸ் வீடியோ வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.